இன்று ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் ஆறு, ஷவ்வால் பிறை ஒன்பது. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பயம். கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கோபம். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிறைவு. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நற்செய்தி. சந்திராஷ்டமம் மூலம் பூராடம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.